அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம T R B வாரியத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆனுவல் பிளானரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி எதிர்பார்த்தது தான், டிசம்பர் மந்தே வந்து நம்ம எதிர்பார்த்தோம். ஸோ இந்த ஆனுவல் பிளானர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஆனுவல் பிளானரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம எதிர்பார்த்த எக்ஸாம்ஸ் எல்லாமே வந்து உள்ள கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு சில எக்ஸாம்ஸ் வந்து கொடுக்காம இருந்தாலும் ஒரு சில எக்ஸாம்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸாமோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்ம இந்த வீடியோஸில் வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சரி ஓகே. ஸோ T R B வாரியத்துலேருந்து நேற்று ரிலீஸ் பண்ணியிருந்த ஆனுவல் பிளானர் தான் இது. இதில் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் அண்ணா யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நோட்டிஃபை ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ இந்த எக்ஸாம் வந்து மே மாதம் வந்து எக்ஸாம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் திருவள்ளுவர் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரியில் கால் ஃபார் ஆகி ஜூன் மந்த்தில் வந்து இந்த எக்ஸாம் வந்து நடக்க இருக்கு. ஓகேவா? ஸோ இதில் இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு பிஜி முடிச்சிருப்பீங்க. ஓகேவா? ஸோ ஒரு பிஜி முடிச்சு ஒரு நெட்டு செட்டு கிளியர் பண்ணவங்க, அப்படி இல்லை அப்படின்னா பிஹெச்டி முடிச்சவங்க இருப்பாங்களா, ஸோ அவங்க எழுதுறதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம். ஓகேவா? ஸோ இது எப்போ கால்ஃபர் ஆகுது அப்படின்னு சொல்லிக்காங்க அப்படின்னா பிப்ரவரி கால்ஃபர் ஆகி ஜூன் மந்த் வந்து இந்த எக்ஸாம் வந்து நடக்க இருக்கு. ஓகேவா? ஓகே. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து பிஆர்டி எக்ஸாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பிஆர்டிஇ எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் மந்த் மார்ச் மாதம் வந்து கால்ஃபர் ஆகுது. ஓகேவா? ஸோ மார்ச் மாதம் கால்ஃபர் ஆகி ஜூலையில் வந்து இந்த எக்ஸாம் வந்து நடக்க இருக்கு. ஸோ பிஆர்டிஏ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஜிடிஆர்பி எக்ஸாம்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ யூஜிடிஆர்பி யார் யார் எழுதுவாங்க அப்படின்னா ஒரு பிஎஸ்சி பிஎட் அப்படி இல்லை அப்படின்னா பிஏ பிஎட் முடிச்சவங்க ப்ளஸ் வந்து டெட் எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணியிருப்பாங்க. டெட்டு பேப்பர் டூ வந்து பாஸ் பண்ணவங்க எழுதுறதா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிடி அசிஸ்டன்ட் அப்படி இல்லை அப்படின்னா பிஆர்டிஇ அப்படி இல்லைன்னா யூஜிடிஆர்பி எக்ஸாம். ஓகேவா? ஸோ இது எப்போ கால்ஃபர் ஆகுது அப்படின்னா மார்ச் மாதம் கால்ஃபர் ஆகி ஜூலையில் வந்து இந்த எக்ஸாம் வந்து நடக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா டெட் எக்ஸாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ டெட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு எக்ஸாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு டைம் வந்து எக்ஸாம் நடக்குது அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி கவர்மெண்ட்லேருந்து சொல்லியிருந்த மாதிரி தான். ஸோ டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு மூணு எக்ஸாம் வந்து நடத்துகிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெட் எக்ஸாம் இந்த இந்த ஆனுவல் பிளானர் ரெண்டு டைம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் கால்ஃபர் ஆகுது. ஒரு எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மந்த்தில் வந்து இந்த கால்ஃபர் ஆகுது. ஸோ இந்த டெட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பிஎஸ்சி பிஎட் அப்படி இல்லைன்னா பிஏ பிஎட் முடிச்சவங்க, அப்படி இல்லை அப்படின்னா டிடிஎட் முடிச்சவங்க. ஓகேவா? ஸோ டிடிஎட் முடிச்சவங்க எழுதுறதா அந்த டெட் எக்ஸாம். ஸோ டிடிஎட் முடிச்சவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன் எக்ஸாம் எழுதுவாங்க. ஒரு டிகிரி ப்ளஸ் பிஎட் முடிச்சவங்களை ஒரு டிகிரி ப்ளஸ் பிஎட் முடிச்சவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் டூ எக்ஸாம் எழுதுவாங்க. ஸோ இந்த டெட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான். ஓகேவா? ஸோ ஒரு இந்த எலிஜிபிலிட்டி பாஸ் பண்ணால் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பிடி அசிஸ்டண்ட்டோ அப்படி இல்லை அப்படின்னா எஸ்டிடி எக்ஸாமோ எழுத முடியும். ஓகேவா? ஸோ இதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த எக்ஸாமில் ஒரு எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஸ்பெஷல் டெஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? So special TET special TET அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ கவர்மெண்ட்லேருந்து சொல்லியிருந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்க டீச்சர்ஸ்க்கு வந்து ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அதுக்கான எக்ஸாமாக கூட இந்த டெட் எக்ஸாம் வந்து இருக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சீஃப் மினிஸ்டர் ஃபெலோஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க, சிஎம்ஆர்எஃப். ஸோ இந்த சிஎம்ஆர்எஃப் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசர்ச் ஸ்காலர்ஸ் இருப்பாங்கல்ல, ஸோ முனைவர் பட்டத்துக்கு வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்கல்ல, ஸோ அந்த ஸ்காலர்ஸ்க்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபெலோஷிப் ப்ரோக்ராம். ஓகேவா? ஸோ அது வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு ஜூன் மந்தில் கால்ஃபர் ஆகி ஆகஸ்ட் மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாம் வந்து நடக்க இருக்கு. ஸோ பிஹெச்டி பண்ணிக்கிட்டு இருப்பாங்கல்ல, ஸோ பிஹெச்டி பண்ணுறவங்களுக்கான ஒரு ஸ்காலர்ஷிப் ப்ரோக்ராம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிஎம்ஆர்எஃப். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் செட் எக்ஸாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ செட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜூலையில் கால்ஃபர் ஆகி ஸோ செப்டம்பர் மந்த் வந்து இந்த எக்ஸாம் வந்து நடக்க இருக்கு நடக்க இருக்கு. ஸோ செட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பிஜி முடிச்சவங்க, ஓகேவா? ஸோ ஒரு பிஜி முடிச்சவங்க வந்து எல்லாருமே வந்து இந்த செட் எக்ஸாம் எழுதலாம். அப்படி இல்லை அப்படின்னா பிஜியில் ஃபைனல் இயர் பண்ணிட்டு இருக்கவங்க வந்து இந்த செட் எக்ஸாம் வந்து எழுதலாம். ஓகேவா? ஸோ செட் எக்ஸாம் எதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா பிஹெச்டி பண்ணுறவங்க இருப்பாங்களா, ஸோ பிஹெச்டி பண்ணுறதுக்கு இது வந்து ஒரு கீ பாயிண்டாக இருக்கும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா காலேஜஸில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுவாங்களா, ஸோ அவங்களுக்கு இந்த செட் எக்ஸாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் டெட் அஸ் யூஸ்வல் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து அக்டோபரில் வந்து கால்ஃபர் ஆகுது, டிசம்பரில் வந்து இந்த எக்ஸாம் இருக்குது. ஓகேவா? ஸோ ஓவரால் வந்து ஷெடியூலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேகன்சி லிஸ்ட்டு கொடுக்கல. அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மந்த் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ எப்படி இருந்தாலும் ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஇஓ எக்ஸாம் வந்து கொடுக்கல. அது போக எஸ்ஜிடி எக்ஸாமை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்காம இருக்காங்க. பட் ஆனால் டிஆர்பியை பொறுத்தவரை டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பாராதை எதிர்பாருங்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ நமக்கு கொடுத்துருக்க ஆனுவல் பிளானர் படி நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அது போக பிஇஓ எக்ஸாம் நான் ப்ரிப்பேர் பண்ணணும், இல்லை எஸ்டிடி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து அந்த ப்ரிப்பரேஷனை ஸ்டாப் பண்ண வேணாம். ஏன் அப்படின்னா இப்போ அந்த பிஆர்டி எக்ஸாம் சொல்லி கொடுத்துருக்காங்களா, ஸோ யூஜிடிஆர்பி எக்ஸாம் கொடுத்துருக்காங்களா, ஸோ யூஜிடிஆர்பி எக்ஸாம் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எஸ்ஜிடி எக்ஸாமும் நடத்துவாங்க. ஓகேவா? ஸோ பிஇஓ எக்ஸாம் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன், நான் அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா பிஇஓ எக்ஸாம் நீங்கள் ஸ்டாப் பண்ண வேணாம். ஓகேவா? ஸோ நீங்கள் கண்டினியூஸாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேவா? நான் ஏன் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து எஸ்டிடி ப்ரிப்பேர் பண்ணவங்க இருப்பாங்க. ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து நிறைய ரிசல்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நீங்கள் ப்ரிப்பரேஷனை வந்து நல்லா ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நீங்கள் ஆல்ரெடி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணாமல் ப்ரிப்பரேஷனை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து நம்ம எல்லாரும் டீச்சர்ஸாக TAF ஐஏஎஸ் அகாடமியின் சார்பாக வாழ்த்துக்கள். Thank you.